الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் புனித மிகுந்த இந்த ரமலான் மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். ரமலான் மாதத்தினுடைய முதல் நோன்பில் நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த தருணத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை குறித்த சரியான புரிதல்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ்வுடைய நினைவில் நாம் அதிகமான நம்முடைய நேரத்தை கழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் இது போன்ற பயான் நிகழ்ச்சிகளை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த பயான் நிகழ்ச்சியின் வாயிலாக பாவ மன்னிப்பு சம்பந்தமாக நாம் சில செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். பாவ மன்னிப்பை பொறுத்த வரைக்கும் மனிதன் பாவங்களை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். நம்ம செய்யக்கூடிய பாவம் இருக்கு பாருங்க, அந்த பாவத்தை நம்ம எப்படி பாவ மன்னிப்பு தேடுவது என்பதை குறித்து நாம் சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தமாக பாவத்தை அல்லாஹ்வுடைய மார்க்கம் இரண்டு வகையாக பிரிக்கிறத நம்ம பார்க்கலாம். எப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய பாவம் இருக்கு பாருங்க, அது மனிதனுக்கு இழைக்கக்கூடிய பாவம் என்று ஒரு கேட்டகரி இருக்குது. அல்லாவுக்கும் நமக்கும் இடையே இருக்கக்கூடிய பாவம் என்று ஒன்று இருக்கிறது. இரண்டு வகையாக என்ன செய்யலாம், நம்ம பிரிக்கலாம் அதை. ஒன்று, உலகத்துல நாம் யாருக்கேதும் அநீதி இழைச்சோன்னு வைங்களேன், யாராவது யாருடைய மானத்திலாவது நாம் விளையாடி இருந்தால், அவதூறு பேசியிருந்தோம்னா, புறம் பேசியிருந்தோம்னா, அடுத்தவருடைய சொத்துக்களை அநியாயமான முறையில நாம் அதை அடைந்திருந்தால், ஏமாற்றி இருந்தால், யாரு பாதிக்கப்பட்டாரோ அவரிடத்திலே நாம் மன்னிப்பு கோர வேண்டும். நம்ம உலகத்துல ஒரு மனிதர்கிட்ட ஏமாத்திட்டு அல்லாட்ட என்ன செய்யக்கூடாது, பாவ மன்னிப்பு தேடக்கூடாது. அப்ப உலகத்துல ஒரு மனிதர் பாதிக்கப்படுகிறார் என்றால் அவரிடத்துல பாவ மன்னிப்பு தேடாமல், அவர் அதை பொருந்தி கொள்ளாமல் அல்லாஹ்வினிடத்திலே நாம் பாவ மன்னிப்பு தேட முடியாது. ஏன்னு சொன்னா மார்க்கம் இத பாவங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையா பிரிக்குது. ஒண்ணு, உலகத்துல மனிதர்களுக்கு நாம் இழைக்கக்கூடிய பாவம் அநீதி. இன்னொன்று, அல்லாவுக்கும் நமக்கும் இடையே இருக்கக்கூடிய பாவம்.
அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இடையே இருக்கக்கூடிய பாவம்னா, அல்லாஹ் என்ன கட்டளையிட்டிருக்கிறானோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாமல் நம்ம என்ன செய்யறது, உலகத்தை நாடியே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்றது. எந்த அளவுக்குனா, நம்ம எந்த அளவுக்கு புரிந்து கொள்ள வேண்டும்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எனக்கு கவனச்சிதைவு ஏற்படுகிறது, அதனால் நான் ஒரு நாளைக்கு 100 முறை நான் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறேன். கவனம் மாறுதல் ஏற்படுகிறது என்பதற்காக ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க, நான் ஒரு நாளைக்கு 100 முறை பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, நமக்கு சொல்லி தர்றாங்க. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே நம்மை எதற்கு படைத்திருக்கிறான், நம்முடைய இலக்கு என்ன என்பதிலே நம்ம எந்த அளவுக்கு சரிவர இருக்கிறோம், எதை நோக்கி நம்முடைய பயணம் இருக்கிறது என்பதை நாம் சரியாக புரிந்து கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். அப்ப அல்லாஹ்வுக்கு நமக்கும் இடையில தொழுகை, இன்ன பிற வணக்க வழிபாடுகள், அதுல நாம் ஏதேனும் தவறிழைத்திருந்தால், பாவம் செய்திருந்தால் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவது. இப்ப ரெண்டு வகையாக இருக்குது. இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு இப்படி வழிகாட்டுறதை நம்ம பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னா, இப்போ அல்லாவிற்கும் நமக்கும் இடையே இருக்கக்கூடிய பாவ மன்னிப்பு இருக்கு பாருங்க. பாவம் அல்லாவுக்கு பாவத்து, நம்ம ஒரு பாவமான காரியத்தை செஞ்சிட்டோம், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவது இருக்குதே, இது ஒரு வகை. நாம் உலகத்தில் யாருக்கேனும் அநீதி இழைத்து விட்டால் அதை எப்படி நாம் அதை நாளை மறுமையில நம்முடைய நிலை என்னவாகும், அதை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தர்றாங்க. ஒரு உலகத்துல ஒருவருக்கு நாம் அநீதி இழைச்சிட்டு நாளை மறுமையில போய் மாட்டிக்கிட்டோம்னு வைங்களேன், நம்மளுடைய நன்மைகள் எல்லாம் பிடுங்கப்பட்டு அவருக்கு கொடுக்கப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் இதை நமக்கு ரொம்ப அழகா என்ன செய்யறாங்க, சொல்லித் தர்றாங்க. இப்ப உலகத்துல உயிரோட இருக்கிறோம் தானே, இப்போ எப்படி அதற்கு பாவ மன்னிப்பு தேடுறது, அதை எப்படி சரி செய்யறது? பாவ மன்னிப்புனா தானே. பாவ மன்னிப்புனா என்ன? நாம் செய்த பாவத்திற்கு பரிகாரம் தேடுறது. அப்ப அதை பொறுத்த வரைக்கும் உலகத்துல எவருக்கேனும் நாம் அநீதி இழைத்து விட்டால் அவரிடத்துல போய் நான் இப்படி உங்களுக்கு பாவத்தை செஞ்சுட்டேன், புறம் பேசிட்டேன், அவதூறா சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சுக்கங்க என்று அவருடைய மனதை குளிர வைத்து அவர் அதை பொருந்திக் கொள்ளணும். இல்லை ஏதேனும் பொருளாதார மோசடி பண்ணிட்டோம், அதை சரி செஞ்சு விட வேண்டும். உலகத்திலேயே சரி செய்யவில்லையானால் நாளை மறுமையில அல்லாஹ்விடத்துல அது எப்படி போய் நிற்கும்? நாளை மறுமையில காசு போன என்ன செய்யாது, செல்லாது. அப்போ நம்மளுடைய நன்மைகள் எல்லாம் எந்த அளவிற்கு நம்மள்ட்ட இருந்து பிடுங்கப்பட்டு அவருக்கு கொடுக்கப்படும் என்பது நமக்கு தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதர் இதை எப்படி நமக்கு சொல்லித் தர்றாங்க பாருங்க. அந்த ஹதீஸை நான் அப்படியே வாசிக்கிறேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில இடம்பெற்றிருக்கிறது.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தன் சகோதரனுக்கு அவனது மானத்திலோ வேறு பணம் சொத்து போன்ற விஷயத்திலோ இழைத்த அநீதி ஏதும் பரிகாரம் காணப்படாமல் இருக்குமாயின், அதுக்கு நம்ம பரிகாரம் செய்யல, அப்படி செய்யாம இருந்தோம்னா அவர் அவனிடமிருந்து அதற்கு இன்றே மன்னிப்பு பெற்றுக் கொள்ளட்டும். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்றாங்க பாருங்க, பாவ மன்னிப்பு ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித் தர்றாங்க. உலகத்துல யாருக்கேனும் நீங்க அநீதி இழைச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கே போய் என்ன செஞ்சிருங்க, அதற்குரிய பரிகாரத்தை நீங்கள் செய்து விடுங்கள். பொருளாதாரத்துல நீங்க மோசடி செய்திருந்தா, இல்ல அவருடைய மானத்தில நீங்கள் ஏதேனும் ஒரு பாவத்தை அநீதமாக நீங்கள் அவருக்கு நீங்க வந்து புறம் பேசி இருந்தா, இது போன்ற மானத்துல விளையாடுறது, அவருடைய சுயமரியாதை இருக்குல்ல, அந்த சுயமரியாதை கெட்டு போகின்ற அளவிற்கு நாம் நடந்து கொள்றது, இது போன்று நம்ம நடந்திருந்தாலும் அவர்கிட்ட போய் என்ன செய்யணும், மன்னிப்பு பெற்றுக்கொண்டு நீங்கள் இதை சரி செய்து விடுங்கள். ரசூலுல்லாஹ் அடுத்து சொல்றாங்க, தீனாரோ திர்கமோ பொற்காசுகளோ வெள்ளிக்காசுகளோ பயன் தரும் வாய்ப்பில்லாத நிலை மறுமை நாள் ஏற்படுவதற்கு வருவதற்கு முன்னால் மன்னிப்பை பெற்றுக் கொள்ளட்டும். நாளை மறுமை நாள் இருக்குத, மறுமை நாள்ல காசு பணம் செல்லாது, நீங்க உங்களுடைய பொருளாதாரம் அங்க செல்லுபடி ஆகாது. அந்த மறுமை நாள் வருவதற்கு முன்னாடி நீங்க என்ன செஞ்சுக்கங்க, அவர்களிடம் சென்று மன்னிப்பு அதற்கு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நாளை மறுமை நாளில் அவரிடம் நற்செயல்கள் ஏதும் இருக்குமாயின், அவர்கிட்ட ஏதேனும் ஒரு நன்மை இருக்குன்னா அவரது அநீதியின் அளவுக்கு அவரிடமிருந்து எடுத்து நன்மைகளை எடுத்துக் கொள்ளப்பட்டு பாதிக்கப்பட்டவருக்கு அது கொடுக்கப்படும். அநீதி இழைத்தவனிடம் நற்செயல்கள் எதுவுமே இல்லை, நம்மள்ட்ட எந்த நன்மை இல்லாம போயிடுச்சுன்னு வைங்க, யாரு அநீதி இழைக்கப்பட்டார்களோ அவரிடமிருந்து பாவங்கள் எடுத்து நம் மீது வைக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, சொல்லி தர்றாங்க. அதனால நீங்க என்ன செய்யுங்க, அது உலகத்திலேயே அதற்குரிய பரிகாரம் என்னவோ அதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன செய்யறாங்க, எச்சரிக்கை செய்யறாங்க. அப்ப நாளை மறுமை வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இடையே இருக்கக்கூடிய பாவ மன்னிப்புன்னு ஒரு வகை இருக்குது. உலகத்துல ஒரு மனிதருக்கு நாம் அநீதி இழைத்து விட்டோமையானால் அதற்கு வேற என்ன கிடையாது, அல்லாஹ்வின் இடத்துல பாவ மன்னிப்பு தேட முடியாது. உலகத்துல அவர் நம்முடைய பாவங்களை மன்னிச்சாகணும். அதை உலகத்திலேயே நாம் சரி செய்தாக வேண்டும். அதை சரி செய்யாம நம்ம இறந்து போயிட்டோம் வைங்க, நாளை மறுமையில என்னதான் நடக்கும்? நம்மளுடைய நன்மைகள் எல்லாம் பிடுங்கப்பட்டு அவருக்கு கொடுக்கப்படும். நம்மள்ட்ட நன்மையே இல்லை, அவரிடமிருந்து பாவங்கள் எடுக்கப்பட்டு நன்மீது வைக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க? சமன் செய்யணும்ல, சரி செய்யணும்ல. அல்லாஹ் இப்படி செய்வான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க? நமக்கு சொல்லி தர்றாங்க. அப்போ இந்த பாவத்தை ரொம்ப கவனமாக என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையில நாம கையாளணும். ஏன்னு சொன்னா நம்ம செஞ்ச ஒட்டுமொத்த நன்மையை திவாலாகி போகக்கூடிய காரியம் எல்லாம் இருக்கிறது. இன்னொரு செய்தியை பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, திவாலாகி போனவன் என்றால் யார் தெரியுமா? முஃப்லிஸ்னா யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க. இப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, யார்கிட்ட காசு பணம் அதிகமாக இருந்து அவர்கிட்ட ஓட்டாண்டியா போயிட்டாரோ, அதிகமான பொருளாதாரம் அவர்கிட்ட இருந்து யாரிடத்துல இல்லாமல் போய்விட்டதோ அவர்தான் திவாலாகி போனவர் என்று சஹாபாக்கள் பதில் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்னுடைய சமுதாயத்துல ஒரு ஆளு நாளை மறுமையில வருவார். எப்படி வருவார் தெரியுமா? அதிகமான துழுவவராக, அல்லது அவர் என்ன செஞ்சிருப்பாரு, நோன்பு நோற்றவராக, ஹஜ்ஜு செய்தவராக, அவர் தான தர்மம் செய்தவராக நாளை மறுமையிலே வருவார். அவர் வந்து அந்த நன்மையுடைய மூட்டைகளை எல்லாம் அவர் எடுத்துக்கொண்டு வருவாரு. ஆனா அவருடைய நிலைமை எப்படி மாற்றப்படும்னா, அவர் உலகத்துல எவருக்கேனும் அநீதி இழைச்சிருப்பாரு, அவருக்கு சரி செய்யணுமே. அல்லாஹ் என்ன செய்வான்னா, அவரை அழைத்து அவருக்கு என்ன பாவம் இழைத்தாரோ அதற்குரிய நன்மைகளை எடுத்து அல்லாஹ் அவருக்கு வழங்குவான். இப்படி என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே போல இப்படி அவர் வருகின்ற பொழுது எப்படி வந்தாரு? அதிகமான நன்மை மூட்டைகளோடு அல்லாஹ்வை சந்திச்சாரு, அதிகமான தொழுகை வணக்க வழிபாடுகளை செய்திருந்தார். ஆனா என்ன ஆச்சு? அவற்றிலிருந்து அவர் யாரெல்லாம் உலகத்தில் அவரால் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான்? இவருடைய நன்மைகளை எல்லாம் பிடுங்கி எடுத்து அவங்களுக்கு சமன் செய்யப்பட்டது. இவற்றை நன்மை இல்லாம போச்சு. அப்ப என்ன செஞ்சா அல்லாஹ் என்ன செய்வான்னா, யாரு அநீதி இழைக்கப்பட்டார்களோ அவரிடமிருந்து பாவத்தை எடுத்து இவர் மீது அல்லாஹ் வைப்பான். அப்போ நன்மையோடு வந்தவர் பாவ மூட்டைகளாக அது மாற்றப்படுகிறது. இவர்தான் நாளை என்னுடைய சமுதாயத்துல இவர்தான் திவாலாகி போனவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றான். இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு எவ்வளவு அற்புதமா சொல்லி தருது பாருங்க. அப்ப உலகத்துல நம்ம இன்னொருவருக்கு அநீதி இழைத்து விட்டால் அது உலகத்திலேயே சரி செய்யப்பட வேண்டிய ஒரு செயல் என்பதை, ஒரு காரியம் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். நாளை மறுமையை நம்ம இறந்து போயிட்டோம்னு வைங்களேன், அது எப்படித்தான் சரி செய்யப்படும்? நம்மள்ட்ட இருந்து நன்மைகளை எடுத்து அவருக்கு கொடுக்கப்படும்.
இப்படித்தான் அது சரி செய்யப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன செய்யறாங்க, சொல்லி தர்றாங்க. எந்த அளவுக்குனா அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு எந்த அளவுக்கு போதிக்குது, எந்த ஒரு அணு அளவு நீங்கள் நன்மை செய்தாலும், வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரையரா சர்ரையரா, அணு அளவு நீங்கள் நன்மை செய்தாலும் அதனுடைய பலனை நீங்கள் மறுமையிலே காண்பீர்கள். அணு அளவு தீமை செய்தாலும் அதனுடைய பிரதிபலனையும் நாளை மறுமையிலே நீங்கள் காண்பீர்கள். எந்த ஒன்றையும் அல்லாஹ் விட்டு விட மாட்டான். அப்ப எந்த ஒன்று நம்மளை விட்டு என்ன செஞ்சிடாது, போயிடாது. இன்னொருவருக்கு நாம் அநீதி இழைத்து விட்டோமையானால் அது எப்படித்தான் சரி செய்யப்படும்? நம்மளுடைய நன்மைகள் எல்லாம் பிடுங்கப்பட்டு அவருக்கு தான் கொடுக்கப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க அந்த செய்தியில கூடுதலா, இவர் மீது போடப்படும், பிறகு அவர் நரக நெருப்பில் தூக்கி எறியப்படுவார். உலகத்துல நம்ம நிறைய நன்மைகளை செய்யலாம், நன்மையான காரியங்களை என்ன செய்யலாம், நம்ம போட்டி போட்டு கொண்டு செய்யலாம். இன்னொருடைய சொத்துல நம்ம அநியாயம் செஞ்சிருந்தோம்னு வைங்களேன், ஒட்டுமொத்த நன்மையும் காலியா போயிடும். மார்க்க நமக்கு அப்படிதான் போதிக்குது பாருங்க. அல்லாஹ் அநீதி இழைக்க மாட்டான் தானே, அல்லாஹ் சரி செய்வான் தானே. அப்ப நாளை மறுமையில் அதை எப்படி சரி செய்கிறது? நம்மளுடைய நன்மைகள் பிடுங்கப்பட்டு அவருக்கு கொடுக்கப்படும், நம்மளுடைய நன்மைகள் எல்லாம் தீமைகளாக பாவ மூட்டைகளாக மாறிவிடும், அவர் நரக நெருப்பிலே தூக்கி எறியப்படுவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றான். அப்ப இது சாதாரணமா கடந்து போகக்கூடிய ஒரு காரியம் இல்லை. நம்ம செய்யக்கூடிய பாவத்தை மார்க்கம் ரெண்டா பிரிக்குது பாருங்க. இது உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான் என்பதற்கு இது மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கு. உலகத்துல ஒருவருக்கு நம்ம அநீதி செஞ்சுட்டு அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னிச்சுக்குவோம்னா இது அநியாயம் தானே. ஆனா மார்க்கம் ரெண்டா பிரிச்சு பேசுது பாருங்க. உலகத்துல நீ ஒருவருக்கு அநீதி இழைத்து விட்டால் அவரிடத்துல நீ மன்னிப்பு கோர வேண்டும், அதை சரி செய்யணுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் நமக்கு அப்படி சொல்லி தர்றாங்க பாருங்க. உலகத்துல யாருக்கேன நீங்க அநீதி இழைச்சிட்டீங்களா, அத உலகத்திலேயே அதற்குரிய பிராயச்சித்தத்தை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள், அதை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. யாருக்கேனும் காசு பணத்தை மோசடி பண்ணிட்டோமா, எப்படியாவது காசை அதை நம்ம சம்பாதிச்சு அதை சரி செய்து விட வேண்டும். அவரை போய் சந்திச்சு இப்படி நடந்து போச்சு, என்ன மன்னிச்சிருங்க. உலகத்திலேயே நாம் சரி செய்து விட்டால் நாளை மறுமையில தப்பிப்போம். அப்படி இல்லைன்னு வைங்களேன், நாளை மறுமையில் நாம் மாட்டிக்கொள்வோம். இது ஒரு வகையான பாவம். இதை எப்படி இன்னொரு செய்தி எப்படி இருக்குன்னா, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளை ஆடை அணிந்தவராக உறங்கிக் கொண்டிருந்த பொழுது, ரசூலுல்லாஹ் தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, இவர் போறாங்க, ரசூலுல்லாஹ் தூங்கிக்கிட்டு இருக்கிற பார்த்துட்டு திரும்பிடுறாங்க. மீண்டும் நான் ரசூலுல்லாஹ் சந்திச்சேன், ரசூலுல்லாஹ் விழித்திருந்தார்கள். அப்ப அவன் ரசூலுல்லாஹ்ட்ட நான் கேட்டேன், அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வணக்கத்திற்குரியவன் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லிட்டு சொல்றாங்க என்று சொல்லி பிறகு அதே நம்பிக்கையில் இறந்துவிடும் மனிதர் எவராக இருந்தாலும் அவர் சொர்க்கம் புகுவார். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க பாருங்க, லா இலாஹ இல்ல, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லி அதே நம்பிக்கையோடு ஒருவர் இறந்து போயிட்டார்னு வைங்களேன், அவர் எங்க போவாரு? சொர்க்கத்துக்கு போவார் என்று என்ன செய்யறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நம்ம இதை எப்படி விளங்கிக்கணும்னா, ரசூலுல்லாஹ் இந்த செய்தியில எப்படி சொல்லி தர்றாங்கன்னா, அந்த செய்தி அதோட முடியல, இன்னும் கூடுதலா எப்படி இருக்குன்னா, அவர் வந்து என்ன செய்வாரு? சொர்க்கத்தில் புகுவார். அப்போ அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் விபச்சாரம் செய்தாலும் திருடினாலுமா என்று கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஆம், அவர் விபச்சாரம் புரிந்தாலும் அவர் திருடினாலும் தான். மீண்டும் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் விபச்சாரம் செய்தாலும் திருடினாலுமா அவர் சொர்க்கத்திற்கு செல்வார்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆம், அவர் விபச்சாரம் செய்தாலும் சரி, அவர் திருடினாலும் சரி, அவர் சொர்க்கத்திற்கு செல்வார். இப்படி என்ன செய்து 3 தடவை திரும்பவும் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் விபச்சாரம் செய்தாலும் திருடினாலுமா அவர் சொர்க்கத்திற்கு செல்வார்? ஆம், அவர் விபச்சாரம் செய்தாலும் சரி, அவர் திருடினாலும் சரி, அவர் என்ன செய்வார்? சொர்க்கத்திற்கு செல்வார். இப்படி என்ன செய்யறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப நம்ம எப்படி விளங்க கூடாதுன்னா, அவர் சொர்க்கத்துக்கு தான் போவாரு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர் எப்பவாவது இந்த வார்த்தை எப்படி இடம் பெற்றிருக்குன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்வாரு, சொல்றாங்க, அவர் சொர்க்கம் புகுந்தே தீருவார், அவருக்கு சொர்க்கம் கிடைச்சிருங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இறை நம்பிக்கையோட அல்லாஹ் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லி அதிலேயே ஒரு மரணிக்கிறான்னு வைங்களேன், அவர் சொர்க்கத்துக்கு போயிருவாரு. ஆனா எப்படி போவாரு? உலகத்துல ஒருவருக்கு அல்லாஹ் அந்த மனிதர் அநீதி இழைச்சிருக்கிறான்னு வைங்களேன், அதற்கு அல்லாஹ் என்ன செய்வான்? அவருடைய நன்மைகளை பிடுங்கி பாதிக்கப்பட்டவருக்கு அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் நாடினால் அவருடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவான். அல்லாஹ் நாடினால் என்ன செய்வான்? அவரை நரகத்திற்கு அனுப்பி என்றைக்காவது ஒரு நாள் சொர்க்கத்துக்கு போவார். அல்லாஹ் இந்த செய்தி குறிக்குது.
அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்றாங்கன்னா, அவர் என்றைக்கேனும் என்ன செய்வாரு, அவர் சொர்க்கத்தில் புகுவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, சொல்றாங்க. இதை நம்ம இன்னொரு செய்தி எப்படி விளக்குதுன்னா, ஒரு மனிதர் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காதவராக இருந்து அல்லாஹ்வை சந்திக்கிறாரோ, நாளை மறுமையில அல்லாஹ்வை சந்திக்கிறாரோ, அவர் உறுதியாக சொர்க்கம் புகுவார். அவருக்கு என்ன கிடைச்சிரும்? அவருக்கு சொர்க்கம் கிடைத்துவிடும். அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதற்கு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த நற்செய்தியை நான் மக்களுக்கு சொல்லட்டுமா என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, சொல்லாதீங்க, இதை மக்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க என்ன செய்வாங்க, நமக்கு தான் சொர்க்கம் கிடைச்சிருமா என்று அசட்டையாக நற்செயல் செய்யாமல் அவர் இருந்து விடுவார்கள் என்று இந்த செய்தி இடம்பெற்றிருக்குது. அப்ப நமக்கு என்ன விளங்குதுன்னா, கலிமால லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதில் நம்ம உறுதியாக இருக்கிறோம் வைங்களேன். அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காம நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்கிறோம். அப்படியே நாம் மரணிக்கிறோம் என்றால் நமக்கு சொர்க்கம் கிடைச்சிரும். ஆனா உலகத்துல பிறருக்கு நாம் ஏதேனும் அநீதி இழைத்திருந்தால் அதற்கு சமன் செய்வதற்காக நம்முடைய பாவ மூட்டைகள் எல்லாம் என்ன செய்யப்படும், நம்ம மீது வைக்கப்படும். நம்ம பாவம் மூட்டையை சுமந்தவர்களாக இருப்போம். அல்லாஹ் நாடினா என்ன செய்வான், நம்மை மன்னித்து சொர்க்கத்தை கொடுப்பான். இல்லைன்னா நம்ம செஞ்ச பாவத்திற்கு தகுந்தாற் போல நரகத்துல தூக்கி போட்டுட்டு அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன செய்வான், சொர்க்கத்தை அல்லாஹ் வழங்குவான். இப்படி என்ன செய்யுது அந்த ஹதீஸிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியுது. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நாளை மறுமையில அல்லாஹ் தனக்கு இணை கற்பிக்காத ஒரு அடியானை பார்த்து, நாளை மறுமையில ஒரு ஆள் வர்றாரு, ஆனா அவர் என்ன செய்யறாரு, பூமி நிறைய பாவ மூட்டைகளோடு வருகிறார். பூமி நிறைய பாவம். அவர் எந்த அளவுக்கு பாவம் செஞ்சிருக்கிறாரு, பூமி நிறைய அளவிற்கு அவர் பாவ மூட்டைகளோடு வருகிறார். அப்படி அல்லாஹ்வை சந்திக்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுவானா, நீ பூமி நிறைய பாவம் செஞ்சிருக்கிற, ஆனா எனக்கு இணை கற்பிக்காத இருக்கிற காரணத்தினால் உனக்கு பூமி நிறைய நான் உனக்கு மன்னிப்பு வழங்குகிறேன். அல்லாஹ் என்ன செய்வான், மன்னிப்பு வழங்கி அவருக்கு என்ன செய்வான், சொர்க்கத்தை அல்லாஹ் வழங்குவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, சொல்லித்தர்றாங்க. அப்போ இதை பொறுத்த வரைக்கும் உலகத்துல ஒரு மனிதருக்கு நாம் அநீதி இழைச்சிட்டோம் வைங்களேன், அந்த அநீதியின் காரணமாக நமக்கு பாவ மூட்டைகள் என்ன செய்யப்படும், நம்ம மீது கொடுக்கப்படும். அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளுடைய நரகத்துல நம்மளை தூக்கி போட்டுட்டு எந்த அளவிற்கு நம்ம அதை சமன் செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு நரகத்துல கிடந்துட்டு அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன செய்வான், சொர்க்கத்திற்கு அல்லாஹ் அனுப்புவான். சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையில போகலாம். ஒண்ணு எப்படி, நேரடியாக அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்று அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை பெற்று நேரடியாக சொர்க்கத்துக்கு போறது.
இன்னொன்னு என்ன, உலகத்தை நாம் செய்த பாவத்திற்கு தகுந்தார் போல நரகத்துல அந்த நரக வேதனையை அனுபவித்து விட்டு அல்லாஹ் எப்போ நாடுகின்றானோ அப்போது அல்லாஹ் என்ன செய்வான், நரகத்திலிருந்து எடுத்து நம்ம என்ன செய்வான், சொர்க்கத்திற்கு அல்லாஹ் அனுப்புவான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நரகத்திலிருந்து அல்லாஹ் எடுப்பான்ல, எடுத்த உடனே ரூஹுல் ஹயா ஜீவ நீர் அவர் மீது தெளிக்கப்படும். அப்போ ஒரு வெயில் காலம் இருக்குன்னு வைங்க, வெயில் காலத்துல இருந்து மழை காலம் வருகின்ற பொழுது மழை பெஞ்சிச்சுன்னா ஓரங்கள்ல புற்கள் முளைக்கும் பாருங்க, அது பசுமையா இருக்கும்ல, அது போன்று அவர்கள் புத்துணர்ச்சி பெறுவார்கள். இங்கிருந்து நரகத்திலிருந்து அந்த நரகத்திலிருந்து எடுத்த அந்த மக்கள் மீது அந்த ஜீவ நீர் தெளிக்கின்ற பொழுது அவங்க என்ன செய்வாங்க, அப்படி புதுமையாக புற்கூண்டுகள் எப்படி முளைக்கிறதோ அது போன்று அவர்கள் புத்துணர்ச்சி பெறுவார்கள். அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன செய்வான், அவர்களை சொர்க்கத்திற்கு அல்லாஹ் அனுப்புவான். அப்போ இரண்டு வகை இருக்கிறது. நம்ம செஞ்ச பாவம் இருக்குல்ல, ஒன்னும் அல்லாவுக்கும் நமக்கும் இடையே இருக்கிறது, அது தனி. அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடுவதன் மூலமாக நம்ம அல்லாஹ் நமக்கு உலகத்துல நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு ஏராளமான ஏற்பாடுகளை அல்லாஹ் செய்திருக்கிறான். அந்த பாவ மன்னிப்பின் மூலமாக அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். தௌபா செய்வதன் மூலமாக அல்லாஹ் இடத்துல நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா இன்னொருவருக்கு நாம் அநீதி இழைக்கும் பட்சத்துல அவர் மன்னிக்காமல் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், நம்முடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் அதை எப்படித்தான் சமன் செய்வானா, அதை ரசூலுல்லாஹ் பிக்ஸியாவே சொல்றாங்க. அல்லாஹ் அதை எப்படித்தான் சமன் செய்வான், நம்முடைய நன்மைகளை எடுத்து அவருக்கு கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்டு நம்ம என்ன செய்வோம், அப்ப நம்ம உலகத்துல நம்ம இதை எப்படி சரி செய்யணும்னா, யாருக்கு நாம் அநீதி இழைத்திருக்கிறோமோ அவரை நேர்ல சந்திச்சு அவரிடத்துல அதுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளணும். அப்படி இல்லைன்னு வைங்களேன், அதிகமான நன்மைகளை நாம் சேர்த்துக் கொள்ளணும். ஏன், நம்முடைய நன்மைகள் பிடுங்கப்பட்டு அவருக்கு கொடுக்கப்படும். அப்படி கொடுக்கப்பட்டு நாம் திவாலாகி போயிட்டோம்னு வைங்களேன், நம்ம எங்கதான் போவோம்? நம்ம வந்து தௌஹீத்வாதியா இருக்கலாம், அல்லாவிற்கு இணை கற்பிக்காதவராக இருக்கலாம். ஆனா நம்ம எங்கதான் போவோம்? நரகத்துக்கு தான் போவோம். நரகத்துக்கு போயிட்டு அதற்கு பிறகுதான் அல்லாஹ் என்ன செய்வான், சொர்க்கத்தை வழங்குவான். அப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், நம்ம தான் தௌஹீத்வாதியா இருக்கிறோமே, நம்ம சொர்க்கத்துக்கு போயிடலாம். அல்லாவிற்கு இணை கற்பிக்காத ஆளா இருக்கிறோமே, நமக்கு சொர்க்கம் கிடைச்சிரும். நரகத்துக்கு போய் அந்த நரகத்தினுடைய வேதனையை அனுபவித்ததற்கு பிறகுதான் சொர்க்கம். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன செய்யறாங்க, அப்படி சொல்லி தர்றாங்க. அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இடையே இருக்கக்கூடிய பாவம் இருக்குல்ல, அந்த பாவங்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு நமக்கு சொல்லி தர்றாங்க, ஒரு தாய் தன்னுடைய குழந்தை மீது எந்த அளவுக்கு அன்பு செலுத்துவாளோ அதை விட பல மடங்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை நேசிக்கிறான் என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, நமக்கு சொல்லி தர்றாங்க.
பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ் உலகத்துல செய்திருக்கக்கூடிய ஏற்பாடு இருக்குல்ல, சாதாரணமா ஒரு நன்மையின் பக்கம் விரையக்கூடிய ஒரு தொழுகையாளியா இருக்கிறார்னு வைங்களேன், அவரே நினைத்தாலும் கூட பாவ மூட்டை அதிகரிக்க முடியாது. அல்லாஹ்வுக்கு நமக்கும் இடையே இருக்கக்கூடிய பாவத்தை சொல்றேன். நம்ம ஒரு சாதாரண ஒரு தொழுகையாளியா இருக்கிறாரு, 5 நேர தொழுகையை சரியாக பேணக்கூடியவராக இருக்கிறார், ரமலான் மாதத்திலே நோன்பு நோக்கக்கூடியவராக இருக்கிறார். அவரே திட்டம் தீட்டி பாவத்தை செய்தாலும் சரி தீமை அதிகரிக்க முடியாது. ஏங்க, என்ன காரணம்? அல்லாஹ் அவ்வளவு பாவங்களை மன்னிப்பதற்கு உலகத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறான். இந்த ரமலான் மாதத்தை எடுத்துக்கங்க. ரமலான் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க? யார் ரமலான் மாதத்திலே நம்பிக்கை கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் ரமலான் மாதத்திலே நோன்பு நோக்கிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. ஒரே அட்டில எல்லாம் மன்னிக்கப்படும். இப்படி பல செய்திகளை நம்ம என்ன செய்ய முடியுது, பார்க்க முடியுது. அப்ப பாவங்களை மன்னிப்பதற்கு ஏராளமான ஏற்பாடுகள் இருக்குது. அல்லாஹ்விடத்தில் நாம் மன்றாடி பாவ மன்னிப்பு தேடி அந்த நாம் செய்த பாவத்திற்கு பாவ மன்னிப்பு தேடி விட முடியும். அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆனா எது டேஞ்சரு? உலகத்துல இன்னொரு மனிதருக்கு நாம் அநீதி இழைத்திருந்தோமையானால் அது உலகத்துல போய் நம்ம சரி செய்யல, நாளை மறுமையில நம்முடைய நன்மைகள் பிடுங்கப்பட்டு அவருக்கு கொடுக்கப்படும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் உறுதியை நமக்கு என்ன செய்யறாங்க, சொல்லித் தர்றாங்க. வேற வழியில என்ன செய்யப்படாது, இது சரி செய்யப்படாது. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் நாடினா என்ன செய்வான், ஒருவருக்கு உலகத்துல நிறைய நன்மை செஞ்சிருக்கிறார், அவருடைய நன்மைகளை ஒரு அநீதி இழைக்கப்பட்டவர் நாளை மறுமையில முறையிடுறாரு, இவருடைய நன்மைகள் எல்லாம் பிடுங்கப்பட்டு அவருக்கு கொடுக்கப்படுது, இவர் பாவ மூட்டைகளாக இவருடைய நிலைமை மாறுது. அல்லாஹ் நாடினா என்ன செய்வான், அவர் மீது அல்லாஹ் கருணை புரிந்தால் மன்னித்து சொர்க்கத்துக்கு அல்லாஹ் அனுப்புவான். இது நடக்கக்கூடியது எங்க? நாளை மறுமையில நடக்கக்கூடிய செய்தி. ஆனா நம்மளுடைய நன்மைகள் எல்லாம் பாழா போயிரும் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அப்போ இந்த விஷயத்துல இன்னொருவருக்கு அநீதி இழைக்கக்கூடிய விஷயத்துல ரொம்ப நம்ம என்ன செய்யணும், கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய மார்க்கம் ரொம்ப தெளிவாக என்ன செய்யுது, இதை நமக்கு போதிக்கிறது. அப்ப இந்த செய்திகளை சரியா நம்முடைய உள்ளத்துல உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சரியாக விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.